நடைபெற போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மைத்தமிழ் சார்பாக தினம் ஒரு தொகுதி கருத்து கணிப்பு என்ற முறையில் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டத்திலிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை அவிநாசியில் காலம் காலமாக பல்வேறு வருடங்களாக அதிமுக வெற்றி பெற்ற இந்த தொகுதி இம்முறை யாருக்கு சாதகமாக இருக்குது என்பதை தற்போது பாருங்கள். வணக்கம் அண்ணா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லையா?
சரிங்க.
அதுல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இருக்கிற ஆட்சியே நல்லா தான் இருக்கு.
இருக்கிற ஆட்சியே நல்லா தான் இருக்கு.
ஆமாம்.
அதுவே மீண்டும் திமுகவே வரலாம்.
வரலாம்.
வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது, யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், நம்ம தெரிஞ்ச விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வந்தா நல்லா இருக்குமா? ஏன் இப்ப இருக்கிற கட்சி நல்லா தான் இருக்கு?
நல்லா தான் இருக்குது. ஆட்சி மாற்றி அமைக்கலாம்.
மாத்தி அமைக்கணுங்கிறக்காக
ம்.
எது வந்தாலும் நல்லது பண்ணா சரிங்க. அவ்வளோதான்.
சாப்பிட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? இதுல யார் அம்மா ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
திடீர்னு சாவ
பரவாயில்ல சொல்லுங்க.
விஜய்.
விஜய் வந்தா நல்லா இருக்குமா?
சீமான்.
சீமானா?
சீமான்.
சீமான் வந்தா நல்லா இருக்குமா?
நானும் தமிழன்.
அம்மா, இப்ப ரெண்டாயிரம் நீங்க ஜோசிக்காரரா?
ஆமாங்க.
சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லையா தேர்தல், அதுல யாரு ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க ஆமாங்க. கலைஞர் வருவார்.
கலைஞர் தான் வருவாரா?
விஜய்.
விஜய். நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்னு சொல்லுங்க.
ஸ்டாலின் வருவாரா யாரு? ஸ்டாலின் வருவாருன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஸ்டாலின் தான் வருவாரா?
ஆமாங்க.
என்னங்க? எடப்பாடி வந்தா நல்லா இருக்குங்கண்ணா. எடப்பாடி எடப்பாடி வந்தா நல்லா இருக்குங்க.
எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அவர் தான் வரணும், எடப்பாடி தான் வரணும்.
எடப்பாடி தான் வரும்.
அவருக்கு வந்தா.
சொல்லுங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது, யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
ஆமாங்க. யார் வந்தா யா- மக்களுக்கு நல்லது செய்யறவங்க வரட்டும்.
சரி, அதான் யாரு வந்தா நல்லா இருக்கும்?
யாருன்னு எப்படி சொல்றதுங்க? அது அப்படி சொல்லலாமா? தப்பு இல்லையா?
நீங்க நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்க?
நான் ஏதோ இப்ப ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறேன், அவருக்கே போடுவேன்.
அதிமுகவே போடுறீங்க.
ஆமாங்க, திமுக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாண்ணா.
அதுல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
அண்ணா, மக்கள் முடிவு.
ம்,
மக்கள் முடிவு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுதுங்க, யாரு மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
சரிங்க. அம்மா வரணும்.
ஏடிஎம்கே வரணும், ரெட்டலை வரணுங்கிறீங்களா?
ஆமா.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? யார் ஆட்சி வரணும்?
தெரியலைங்களே.
அண்ணா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாங்க.
அதுல யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி சொல்ல முடியுங்க? அது என்ன தெரியுங்களா, ஏடிஎம்கே வரும்னு நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே வருங்களா?
ஏடிஎம்கே வரும். பிஜேபி அலைன்ஸோட இருக்கிறதுனால ஏடிஎம்கே வரலாம்னு நினைக்கிறேன்.
எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாங்க.
யார் ஆட்சிக்கு வருவாங்க?
விஜய்ங்க.
விஜய்.
விஜய் விஜய்.
வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுல யார் வருவாங்க?
திமுக தான்.
திமுக. அண்ணா வாங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாங்க.
அதுல அடுத்து யார் ஆட்சிக்கு வருவாங்க நினைக்கிறீங்க?
எடப்பாடியார் தான் வருவார்.
எடப்பாடி.
ஆமாங்க.
எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா?
ஆமா.
அதுல யார் ஆட்சிக்கு வருவாங்க நினைக்கிறீங்க?
ஐயா தான்.
ஐயா ஐயா பேர் சொல்லுங்க.
எடப்பாடி ஐயா தான்.
எடப்பாடி ஐயா தான் வருவார். இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா, அதுல யார் ஆட்சிக்கு வருவாங்க?
நான் அரசியல் நான் ஈடுபாடு இல்லைண்ணா.
இல்ல நீங்க வா நீங்க டிரைவர் அண்ணா வணக்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் ஆமாங்க. யார் ஆட்சிக்கு வருவாங்க? ஏடிஎம்கே ஆட்சிக்கு வருவாங்க. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லையா?
ஆமாங்க.
யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கலைஞர் தான் வருவாருங்க.
கலைஞர் தான் வருவார். எலெக்ஷன்ல யார் வருவாங்க?
கலைஞர் தான் வருவார்.
கலைஞர் தான் வருவார்.
கலைஞர் தான் வருவார்.
ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு, பஸ் ஃப்ரீயா விடுறாரு, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு.
ரெண்டு வருஷமா ஃப்ரீயா தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
அதனாலதான் மறுபடியும் திமுகவே வரும்.
குழந்தைகளுக்கெல்லாம் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இப்ப எங்க குழந்தைகளுக்கெல்லாம் பணம் வருது.
அதனால அவர் தான் வருவார்.
எங்களுக்கு உணவு திட்டமெல்லாம் பஞ்சாயத்துல போட்டுக்கிறாங்க. நாங்க பஞ்சாயத்துல உணவு திட்டமெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம். காலையில டிஃபனே கொண்டு போறதில்ல. ஆறு மணிக்கு வேலைக்கு போறோம்ல, உணவெல்லாம் போடுறாரு. அதான் கலைஞர் தான்.
கலைஞர் தான் வருவார்.
ஆமா, கலைஞர் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அதுல யார் மறுபடியும் ஆட்சிக்கு வருவாங்க?
சார் இப்படி எல்லாம் கேட்டா என்னங்க சார்? மக்களுக்கு நல்லது செய்யறவங்க வந்தாங்கன்னா போதும்.
யார் வருவாங்க நினைக்கிறீங்க? மு க ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு. யார் வருவாங்க?
விஜய்க்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேங்க.
விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு, வருவாங்க நினைக்கிறேன்.
நான் மோடி வருவார்னு நினைக்கிறேங்க.
மோடி தமிழ்நாட்டுல வரமாட்டாரு. வந்தா ஸ்டாலின் தான் வருவாரு.
நீங்க நீங்க அப்ப தமிழ்நாட்டுல கேட்கல, இந்தியாவில கேட்டீங்க.
இல்ல, தமிழ்நாட்டுல வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யார் வருவா?
நல்லவங்க வருவாங்க. என்னால ஜட்ஜ் பண்ண முடியல. ஏன்னா மும்முனை போட்டியா இருக்குது இல்லையா? மும்முனை போட்டியா இருக்கிறனால ஈக்குவலா இருக்கிறனால இப்ப பிஜேபி, தவெக,
யார் வருவாங்க? யார் வருவாங்க?
அதிமுக வரும்னு நினைக்கிறேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, அதுல யார் ஆட்சிக்கு வருவாங்க? யார் ஆட்சிக்கு வருவான்னு சொல்லுங்க.
ஏடிஎம்கே வருவாங்க.
ஏடிஎம்கே வருவாங்க நினைக்கிறேன். ஐயா, இப்ப இந்த ரெ- இப்ப தேர்தல் வரப்போறது அடுத்த வருஷம், அதுல யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியலங்க, அதுக்கு எப்படி தெரியும்?
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் ரெட்டாலைக்கு போடுவேன்.
ரெட்டலைக்கு போடுவீங்க. சின்ன பையன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, யார் ஆட்சிக்கு வருவாங்க?
சரி. எங்களுக்கு தெரியல.
சொல்லுங்க, யார் வரப்போறா?
அது எங்களுக்கு தெரியலீங்களே.
தான் வேணும்.
இதோட கண்டிப்பா
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லையா, அதுல யாரு இதுல வரும் ஆட்சிக்கு?
கண்டிப்பா புதுசா வருவாங்க. வந்தவங்க வர மாட்டாங்க. அது சொல்றதுக்குல ஆனா வருவாங்க கண்டிப்பா புதுசா தான்.
புதுசுனா விஜய் வருவாரா, சீமான் வருவாரா?
விஜய் வரக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
விஜய் வருவாரா?
கண்டிப்பா வரத வருவாரு.
ஏன் விஜய் வேணும்?
வரணும், புதுசா இதை மாத்தி பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கு.
இருக்கிற ஆட்சி நல்லா தானே இருக்கு?
கண்டிப்பா நல்லா இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? மனசு தொட்டு சொல்லுங்க. இருக்கா?
நல்லா இல்ல.
நல்லா இல்ல கண்டிப்பா.
அதனால விஜய் வரும்.
அதனால
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, யார் ஆட்சிக்கு வருவாங்க நினைக்கிறீங்க?
ஆமாங்க. யார் ஸ்டாலின் தான் வருவார். ஸ்டாலின்.
ஸ்டாலின் தான் மறுபடியும் வருவாரா? யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவார்.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
யாரு வரணும்னா என்ன சொல்றதுங்க, டிஎம்கே.
டிஎம்கே வரலாம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாங்க.
யார் வந்தா நல்லா இருக்கும்? இல்ல யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி வரணுங்க.
எடப்பாடி வரணும். இது ஏன் பயப்படணும்? அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா? யாரு வந்தா நல்லா இருக்கும், யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
அது நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க.
நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமா.
யார் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
அது நமக்கு தெரியாது. அது யாருன்னு சொல்ல முடியாது.
யாரு வரணும்னு ஆசைப்படுறீங்க?
பழைய வரைக்கும் வந்தா ஆசைப்படுறோம்.
பழையபடியே திமுக வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாண்ணா.
அதுல யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் ஸ்டாலின் தான் வருவார்ண்ணா.
ஸ்டாலின் தான் வருவாரா? இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாங்க.
அதுல யார் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், இல்ல யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்ம கண்ணால சொல்ல முடியாதுங்க. நம்ம அந்த அளவுக்கு தெரியாது.
இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமா.
அதுல யார் வந்தா நல்லா இருக்கும், இல்ல யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடியார்.
எடப்பாடியார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா? அதுல எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்க? எது வந்தா நல்லா இருக்கும்?
ஏடிஎம்கே வரும்னு நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது, அதுல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், இல்ல எது வரும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க எடிட் பண்ணலாம் போகணும். நான் முப்பது வருஷமா யாருக்கும் ஓட்டு போடுறது இல்ல.
சாட்டா சொல்லிடுங்க. சாட்டா சொல்லி
முப்பது வருஷமா ஓட்டு போடுறது இல்ல. எந்த கட்சி வந்தாலும் என்ன வந்தாலாட்டி என்ன, நான் உழைச்சு வாழ்றேன். யாரு மேல நமக்கு நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல யாரும் பெருசா ஒன்றும் திருப்ப போறது இல்ல. இருக்க இருக்க அதெல்லாம் பாதாளத்துக்கு தான் கொண்டு போக போறாங்க. இதுக்கு மேல நான் சொல்ல ஒன்றும் விரும்பல.
அப்ப இந்த முறை வாக்களிக்க மாட்டீங்க?
இந்த முறையும் வாக்களிக்க மாட்டேன்.
யாருக்குமே வாக்களிக்க
யாருக்கும் வாக்களிக்க மாட்டேன். யாரையும் நம்புறதுக்கு இல்ல.
இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா? இதுல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், எது வரும்னு நினைக்கிறீங்க?
கேளுங்க.
பரவாயில்ல சொல்லுங்க.
டிஎம்கே.
டிஎம்கே.
டிஎம்கே. இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லைங்களா? அதுல எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்க? எது வந்தா நல்லா டிஎம்கே வந்தா நல்லா இருக்கும்.
டிஎம்கே வந்தா நல்லா இருக்கும்.
மீண்டும் டிஎம்கே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது, மறுபடியும் எந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்? இருக்கிற ஆட்சியே வரலாமா இல்ல மாறி வரலாமா?
இல்ல விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
விஜய் வந்தா நல்லா இருக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது.
சரிங்கண்ணா.
இதுல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணா, இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லைங்க. எந்த கட்சி நல்லாட்சி வந்தா சரி, மக்களுக்கு நல்லது செஞ்சா சரி, யார் செஞ்சாலும் சரி. அது விஜய் நல்லது பண்ணாலும் சரி, இல்லை அடுத்து எடப்பாடி யார் வந்தாலும் அவரும் நல்லது செஞ்சாலும் சரி.
இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், இல்ல எது வரணும்னு நினைக்கிறீங்க?
நாங்க ரெட்டலை வந்தா நல்லதுன்னு.
ரெட்டலை வந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க.